புண்ணியத்தை கம்மியாக பண்ணிட்டு பாவத்தை நிறைய பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஜென்மத்தில் நீங்கள் எவ்வளோ தேடி தேடி போய் சாமி கும்பிட்றீங்களோ பண்ணுறீங்களோ அந்த பாவத்தை அனுபவிக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அப்போது ஒரு குடும்பத்தில் சாபங்கள் அப்படிங்கிறதையும் எல்லா குடும்பங்கள்லேயும் இருக்கும். ஆஹ் அதாவது உலகத்தில் பிறந்த எல்லா ஜீவராசிகள், நம்ம பழைய காலத்து கதைகள் எல்லாம் பார்த்துருப்போம். ஒரு ஒரு மனிதன் சாபத்தினால மரமாக இருக்கான், கல்லாக இருக்கான், சிலையாக இருக்கான், இப்படியெல்லாம் நம்ம வந்து படிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ எந்த ஜீவராசி, ஒரு உயிர் இருக்கக்கூடிய பொருள் எல்லாத்துக்குமே பாவங்கள் என்பது உண்டு. அது எறும்பாக இருக்கலாம், ஈயா இருக்கலாம், என்ன ஒரு ஜீவராசியாக இருந்தாலும். அப்போது ஓர் அறிவு இருக்கக்கூடிய ஜீவராசிக்கும் சரி, ஆறு அறிவு இருக்கக்கூடிய நம்ம மனிதர்களுக்கும் சரி, இந்த பாப புண்ணியங்கள் நமக்கு எப்படி வரும்னா, நமக்கு பிறக்கக்கூடிய பசங்க, நம்ம கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய ம ஸ்பௌஸு, கணவனோ மனைவியோ, நமக்கு அமையக்கூடிய உறவுகள். ஒரு மாமியார் கொடுமையினால் ஒரு மருமக வந்து கொலை அஹ், தற்கொலை பண்ணிக்கிறா.